என்று உள்ளது. இன்றைக்கு கர்த்தருடைய சமூகத்தில் பெரிய பாக்கியம். நாம் சரீரத்தில் மிகவும் கடந்த ஒரு நான்கு நாட்களாக ரொம்ப பலவீனம். ஆனால் அவர் இன்றைக்கு கர்த்தரை கொண்டு வந்திருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
ஏன்னா இயேசு கிறிஸ்து வாழ்க்கையில எல்லாவற்றுக்கும் எல்லாமாய் இருக்கிறார்.
இருக்கிறது.
இது இதனுடைய பிரசங்கத்தின் தலைப்பு இன்றைக்கு கிறிஸ்து நமக்கு எல்லாவற்றுக்கும் எல்லாமாய் இருக்கிறார். அப்படின்னா அதை வந்து ஒரு அர்த்தம்னு சொன்னாக்கா அவர் ரெண்டு வேற நமக்கு ஒரு கதி இல்லை என்று அர்த்தம். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
உலகத்திலே இயேசு கிறிஸ்து எப்ப நம்ம தெரிந்து கொண்டாலோ அந்த நாள் முதற்கொண்டு இன்ன வரல கர்த்தருக்கு எல்லாவற்றுக்கும் எல்லாமாய் இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆகவே இன்றைக்கு நாம் இந்த சின்ன கூடுகை தான் இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை கேட்பதற்கு முன்பாக ஆவியான கரத்திலே ஒப்பு கொடுத்து என்னுடைய சுயமான வார்த்தை கொண்டு வராதபடி ஆண்டவர் பார்த்த வார்த்தையை அனுப்பும்படியாக பரிசுத்த ஆவியான நம்மளை இடைப்படும்படியாக நாம் ஜெபித்து நாம் இந்த கூடுகை ஆரம்பிப்போம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
நன்றி தகப்பனே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. ஓ மகிமையான ராஜாதி ராஜாவே, உம்மை நம்பி நான் நிற்கிறேன் ஆண்டவரே. என்னோடு இடைப்படுங்க, என்னோடு இடைப்படுங்க ஆண்டவரே. இன்றைக்கு இந்த வார்த்தை எனக்கும் எங்களுக்கு நீ ஆண்டவரே மகிமையாய் மகிமையாய் ஆசீர்வதித்துக் கொண்டேன்.
ஆமென்.
அந்த வார்த்தை எங்க வாழ்க்கையில கர்த்தாவே, எங்க குடும்பத்துக்கும் ஊழியத்துக்கும் தனிப்பட்ட வாழ்க்கைக்கும் அந்த வார்த்தை இன்னும் எங்களை உற்சாகப்படுத்தி நாங்கள் ஊழியத்திலே நாங்கள் அதிகமாய் ஓடும்படியாக உதவி செய்கிறோம். அர்ப்பணிக்கிறோம், உம்மை உயர்த்துகிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே.
ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
உண்மையாகவே என்னை நீங்க மன்னிக்கணும். நீ நான் வாழ்ந்த அந்த குரூப்பை நான் செய்ய பார்க்கல. நான் இன்னைக்கு செய்தி சொல்லிட்டு எனக்கு வரும்போது தான் சொன்னாங்க. ஆமா, ஆனாலும் நம்ம எப்பவுமே ஆயத்தமா இருக்கணும் அல்லவா? ஆமா, இன்றைக்கு கொஞ்ச நேரம் கர்த்தருடைய வார்த்தை தியானிக்க போறோம். ஆஹ் எடுத்தவர்கள் வாசிக்கலாம். ஆஹ் ரெண்டு தீமோத்தேயு ஒன்று பத்து. ஒன்று ரெண்டு தீமோத்தேயு ரெண்டு பத்து.
ஆகையால்
அது ஒன்று பத்தானே? ஒன்று பத்து. ரெண்டு தீமோத்தேயு ஒன்று பத்து.
நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து பிரசன்னமானதினாலே அந்த கிருபை இப்பொழுது வெளிப்படுத்தப்பட்டது. இவர் மரணத்தை பரிகரித்து ஜீவனையும் அழியாமையும் சுவிசே சுவிசேஷத்தினாலே வெளியரங்கமாக்கினார்.
ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
Hallelujah.
கிறிஸ்து மனிதனின் இரட்சகராய் உலகத்திலே வந்தார் என்று சொன்னால் அவர் ஏற்றுக்கொள்ளும்படியாக.
Amen.
ஹல்லேலூயா.
Hallelujah.
இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே இரட்சகராய் வந்தார் என்று சொன்னால் மனிதர்கள் அவரை ஏற்றுக்கொள்ளும்படியாக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
Hallelujah.
இரண்டாவது வசனம் வாசிக்கிறோம், யோவான் சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் வாசிக்க.
நானே வாசல், என் வழியாய் ஒருவன் உட்பிரவேசித்தால் அவன் ரட்சிக்கப்படுவான்.
ம் ம்
அவன் உள்ளும் புறமும் சென்று மேய்ச்சலை கண்டடைவான்.
ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இரண்டாவது கிறிஸ்து நமக்கு வாசலாய் இருக்கிறார். என் பிரசங்கத்தின் தலைப்பு கிறிஸ்து எல்லாவற்றுக்கும் எல்லாமாய் இருக்கிறார். முதல் படி பார்த்தோம், ஆண்டவர் நமக்கு ரட்சகராய் இருக்கிறார் என்று சொன்னால் அவர் ஏற்றுக்கொள்ளும்படியாக. அல்லேலூயா. இரண்டாவது அவர் நமக்கு வாசலாய் இருக்கிறார் என்று சொன்னால் நம்ம உள்ளே பிரவேசிக்க. அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah.
அவர் நமக்கு வாசலாய் இருக்கிறார் என்று சொன்னால் நீங்கள் தான் உள்ளே பிரவேசிக்க.
Hallelujah.
அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah. Hallelujah.
மூன்றாவது பார்க்கிறோம், யோவான் சுவிசேஷம் பதினான்காம் அதிகாரம் ஆறாம் வசனம் வாசிங்க.
அதற்கு இயேசு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னை அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான்.
ம். மூன்றாவதாக இயேசு கிறிஸ்து நமக்கு வழியா இருக்கிறார். ஏன் தெரியுமா? அவர் வழி நடப்பதற்காக. அல்லேலூயா. ஏன்னா மனுஷனுடைய வழி தாறுமாறான வழிகள், ஆனால் கிறிஸ்துவோட வழியானது உன்னதமான வழி. ஆகவே தான் உங்க வாழ்க்கையில வாழ்க்கையில ஆண்டவரை எல்லாவற்றுக்கும் எல்லாமா என்று சொன்னால் அவர் வழியா இருக்கிறார். அல்லேலூயா. ஏன்னு சொன்னால் நாம் அவர் நடப்பதற்காக. நான்காவதாக பார்க்கிறோம், யோவான் சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் பதிமூன்று வாசிக்க.
எட்டு பதிமூணு.
ஆமா.
அப்பொழுது பரிசேயர் அவரை நோக்கி, உன்னை குறித்து நீயே சாட்சி கொடுக்கிறாய், உன்னுடைய சாட்சி உண்மையானதல்ல என்றார்கள்.
ம். ம். ஆ. பன்னெண்டு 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 வாசிங்க.
மறுபடியும் இயேசு ஜனங்களை நோக்கி, நான் உலகத்துக்கு ஒளியாய் இருக்கிறேன், என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான் என்றார்.
ஆ. ஆ. இயேசு கிறிஸ்து உலகத்துக்கு ஒளியாய் வந்தார். ஏன் தெரியுமா? ஏன் தெரியுமா? நீங்கள் நான் ஒளியில் நடப்பதற்காக.
அல்லேலூயா. இருளில் வாழ்கிற ஜனங்கள் வெளிச்சத்தை காணும்படியாக இயேசு உலகத்தில் இறங்கி வந்தார்.
Hallelujah.
அவர்கள் வாழ்க்கையில வாழ்ந்த ஆண்டவர் எல்லாவற்றுக்கும் எல்லாமாய் இருக்கிறார். அல்லேலூயா.
Hallelujah.
அடுத்ததாக பார்க்கிறோம் யோவான் சுவிசேஷம் ஆறு முப்பத்தஞ்சு வாசிங்க. ஆறு முப்பத்தஞ்சு.
இயேசு அவரை அவர்களை நோக்கி, ஜீவ அப்பம் நானே, என்னிடத்தில் வருகிறவன் ஒரு காலமும் பசி அடையான், என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் ஒரு காலமும் தாகமடையான்.
ம் ம் நாம் ஐந்தாவதாக பார்க்கிறோம், இயேசு கிறிஸ்து நமக்கு ஜீவாப்பமாய் இருக்கிறார். ஏன் தெரியுமா? நாம் புசித்து திருப்தி அடைகிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah.
என் வாழ்க்கையில இயேசு கிறிஸ்து ஜீவாப்பமாய் இருக்கிறார். ஏன்னா நான் திருப்தி அடையும்படியாக, புசித்து திருப்தி அடையும்படியாக அவருடைய வாழ்க்கையிலே அவர் ஜீவாப்பமாய் இருக்கிறார் என்று சொன்னால், தொடர்ந்து உங்க வாழ்க்கையில வாழ்க்கையில ஆண்டவர் எல்லாவற்றையும் எல்லாமா இருக்கிறபடினாலே அவர் ஜீவாப்பமாய் இருக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். அடுத்ததாக பார்க்கிறோம் ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் நான்காவது வசனம் வாசிங்க. ஒன்று கொரிந்தியர் பத்து நான்கு.
எல்லாரும் ஒரே ஞான பானத்தை குடித்தார்கள். எப்படியெனில் அவர்களோடே கூட சென்ற ஞான கன்மலையின் தண்ணீரை குடித்தார்கள். அந்த கன்மலை கிறிஸ்துவே.
ஆறாவது பார்க்கிறோம், கிறிஸ்து அடிக்கப்பட்ட கன்மலையாக இருக்கிறார். ஏன் தெரியுமா? அது ஜீவ தண்ணீரை நீங்கள் நான் பருவ பருகும்படியாக. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah. Hallelujah. Hallelujah.
அவர் உங்களுக்கு அடிக்கப்பட்ட கன்மலையாக இருக்கிறார். ஏன் சொன்னால் நீங்கள் நானும் ஜீவ தண்ணீரை பருகும்படியாக. அடுத்ததாக பார்க்கிறோம் எபேசியர் ரெண்டு பதினாலு.
எப்படியெனில் அவரே நம்முடைய சமாதானக்காரராகி இரு திரையா இரு திரை இரு திறத்தாரையும் ஒன்றாக்கி பகையாக நின்ற பிரிவினையாகிய நடுச்சுவரை தகர்த்து.
ம் இருக்கிறதா ரெண்டுமா? ம் ஆமென், ஆமென். சொல்லப்பட்டிருக்குது கிறிஸ்து சமாதானக்காரனாய் இருக்கிறார். அல்லேலூயா. ஏன் சொன்னா நீங்கள் நானும் நீங்கள் நானும் அவரில் இளைப்பாறும்படியாக.
Hallelujah.
அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த வசனம் நாம் தெளிவா வாசிக்கும் போது அவர் இருக்கிறது என்ன பண்ணா ஒருமுகப்படுத்து.
Hallelujah.
அல்லேலூயா.
Hallelujah.
அடுத்த ஒரு வசனம் வாசிக்கிறோம், அதே யோவான் பதிமூன்று பதினஞ்சு வாசிங்க. பதிமூன்று பதினஞ்சு.
நான் உங்களுக்கு செய்தது போல நீங்களும் செய்யும்படி உங்களுக்கு மாதிரியை காண்பித்தேன்.
ம் இயேசு கிறிஸ்து நல்லா கவனிங்களா? இயேசு கிறிஸ்து நமக்கு மாதிரியா இருக்கிறார். அல்லேலூயா. நம்ம யாராலும் மாடல் சொல்றோம் இல்லை, இயேசு நமக்கு மாடல்.
Hallelujah.
அல்லேலூயா. அவரை பின்பற்றினால் நமக்கு நிச்சயமாக நம்ம வாழ்வு செழிப்பா இருக்கும், மகிழ்ச்சியா இருக்கும், சந்தோஷமா இருக்கும். அவர் தான் நமக்கு மாதிரி. அல்லேலூயா.
Hallelujah.
இயேசு நமக்கு மாதிரியா இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah.
ஏன்னு சொன்னா அவரை பின்பற்ற, அவரை பின்பற்ற அவர் நமக்கு மாதிரியா இருக்கிறார்.
ஏன்னா அவரை பின்பற்றுகிற ஒரு- ஒருவனும் இருளில் நடக்க மாட்டான். அல்லேலூயா. ஏன்னா இயேசு கிறிஸ்து ஒளியாக இருக்கிறார். அடுத்த ஒரு வசனம் வாசிக்கிறோம். ஆஹ் எபிரேயர் ஏழு இருபத்தி ஆறு வாசி.
இவரே என்றென்றைக்கும் நிலைத்திருக்கிறபடியினாலே மாறி போகாத ஆசாரியத்துவ ஆசாரியத்துவமுள்ளவராய் இருக்கிறார்.
ம் ம் இங்க பார்க்கிறோம், கிறிஸ்து நம்முடைய பிரதான ஆசாரியராக இருக்கிறார். நம்ம பிரதான ஆசாரியர், பிரதான மேய்ப்பர், பிரதான அப்போஸ்தலர். அல்லேலூயா, அல்லேலூயா. நமக்கு அவர் பிரதான ஆசாரியர் இருக்கிறார். ஏன் தெரியுமா? அவரை அவரை நம்ம என்ன பண்ணோம்? பார்க்க. அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah.
அடுத்த ஒரு வசனம் வாசிங்க. யோவான் பதிமூணு பதிமூணு வாசிங்க.
நீங்கள் என்னை போதகர் என்றும் ஆண்டவர் என்றும் சொல்லுகிறீர்கள். நீங்கள் சொல்லுகிற சொல்லுகிறது சரியே, நான் அவர்தான்.
அல்லேலூயா.
Hallelujah.
கிறிஸ்து நமக்கு போதகராகவும் ஆண்டவராகவும் இருக்கிறார். ஏன் தெரியுமா? அவருக்கு கீழ்ப்படியும்படியாக. அல்லேலூயா. கிறிஸ்துக்கு ஒரு கீழ்ப்படியும் போது அவன் வாழ்க்கையில செழுமையாய் காணப்படும். அவர் கீழ்ப்படியும் போது அவருடைய வாழ்க்கை மகிமையாய் காணப்படும். அல்லேலூயா, அல்லேலூயா. கடைசியா பார்க்கிறோம், வெளிப்படுத்தின விசேஷம் பத்தொன்பது பதினாறு வாசிங்க.
Hallelujah.
பரலோகத்தில் உள்ள சேனைகள் வெண்மையும் சுத்தமுமான மெல்லிய வஸ்திர தரித்தவர்களாய் வெள்ளை குதிரைகள் மேல் ஏறி அவருக்கு பின் சென்றார்கள்.
ம். கிறிஸ்து ராஜாதி ராஜாவும் கர்த்தாதி கர்த்தருமாய் இருக்கிறார். ஏன் தெரியுமா? அவருடைய வருகை நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம், எதிர்நோக்கி கொண்டிருக்கிறோம். அல்லேலூயா. ஆகவே அன்பு ஊழியக்காரர்களை கிறிஸ்து நமக்கு உங்களுக்கு எனக்கு அவர் எல்லாவற்றிலும் எல்லாமா இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah. Hallelujah.
இப்ப அந்த கிறிஸ்து பற்றி பார்க்க போறோம். நமக்கு எல்லாவற்றும் இருக்கிற கிறிஸ்து அவருடைய மரணத்தை குறித்து பார்க்க போறோம். ஏன்னா அந்த லெந்து நாள், லெந்து நாள் நம்ம அடிக்கடி பேசுவோம், ஏழு வார்த்தை ஏழு வார்த்தை என்று சொல்லி. அந்த ஏழு வார்த்தையினால பார்க்கும்போது நிறைய இடங்களில் அடுத்த மாதம் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய இடங்கள் சபைகளில் ஏழு வார்த்தை, இங்க ஒரு வார்த்தை, அங்க ஒரு வார்த்தை, அங்க ஒரு வார்த்தை பாஸ்டர் பேசுவாங்க போயிட்டு. ஆனா நல்லா கவனிங்க, ஒரு ஊழியக்காரர் தன் திருச்சபை மக்களுக்கு அன்றைய தினம் தான் நல்ல ஒரு ஒரு நல்ல ஒரு போஷாக்கை கொடுக்க வேண்டும், போஜனத்தை கொடுக்க வேண்டும்.
எங்க திருச்சபையில் அது ஏழு வார்த்தை எடுத்து கிட்டத்தட்ட நாலு வருஷம் ஆகும். அந்த ஏழு வார்த்தை கிடையாது. சிலுவையில் உபதேசம் என்ற தலைப்பில தான் கொடுத்து கொண்டு வரேன். அல்லேலூயா.
Hallelujah.
எல்லாம் வருகிற அந்த ஏழு வார்த்தை கொண்டு வர ஒரு வித்தியாசம் சொல்லிட்டு போயிட்டே இருப்பார். அவர் வர வரை காத்து கொண்டிருக்கிறோம். ரெண்டு பா- ரெண்டு பாட்டு எக்ஸ்ட்ரா பாடுங்க. என்ன ஐயா வரல, என்ன ஐயா வரல, அங்க பிரச்சனை கடந்து போயிடும். அல்லேலூயா.
Hallelujah.
இப்போ இயேசு கிறிஸ்துடைய மரணம் இன்றைக்கு நம்ம ஏழு விதமான கோணங்களில் பார்க்க போறோம். ஏழு வார்த்தையில ஏழு விதமான கோணங்களில் பார்க்க போறோம். அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah.
அதனால இன்றைக்கு நான் இங்க வந்து தான் அதை எடுத்தேன். எப்ப சரியா போய் உட்கார்ந்து அப்படியே அஹ், வசனம் எடுத்து நான். அல்லேலூயா. ஏழு விதமான கோணங்கள் அவருமான கிறிஸ்துவின் மரணம். ஃபர்ஸ்ட் வாசிங்களேன், எபிரேயர் பன்னெண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம்.
அவர் தமக்கு முன் வைத்திருந்த சந்தோஷத்தின் பொருட்டு அவமானத்தை எண்ணாமல் சிலுவையை சகித்து தேவனுடைய சிங்காசனத்தில் வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிறார்.
ம் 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 ஆமா. இன்னொரு வசனம் வாசிக்க போலாம். இன்னொரு வசனம் ஏசாயா ஐம்பது ஆறு.
ஏசாயா.
ஐம்பது ஆறு.
அடிக்கிறவர்களுக்கு என் முதுகையும் தாடை மயிரை பிடுங்குகிறவர்களுக்கு என் தாடையையும் ஒப்பு கொடுத்தேன்.
ம் ம்
அவமானத்துக்கும் உமிழ்நீருக்கும் என் முகத்தை மறைக்கவில்லை.
நான் சொன்னேன்ல, இயேசு கிறிஸ்துவுடைய மரணம் ஏழு கோணங்களில் முதல் கோணம் அது அவமானமான மரணம். அல்லேலூயா. இயேசுவின் மரணம் முதல் அவமானமான மரணம். அல்லேலூயா. அவர் சொல்றாரு பாருங்க, என் தாடியை பிடுங்கப்படுது. உலக ரட்சகர் சொல்ற வார்த்தை பாருங்களேன். ஃபர்ஸ்ட் அவர் மரணத்தின் முதல் கோணம் நம்ம பார்க்கும்போது, கோணங்களை பார்க்கும்போது முதல் அவமானமான மரணம். இன்னொரு வசனம் வாசிக்கல, மார்க்கு பதினான்கு அறுபத்தஞ்சு வாசிங்க. பதினான்கு அறுபத்தஞ்சு.
அப்பொழுது சிலர் அவர் மேல் துப்பவும் அவருடைய முகத்தை மூடவும் அவரை குத்தவும் ஞான திருஷ்டி ஞான திருஷ்டியினாலே பார்த்து சொல் என்று சொல்லவும் தொடங்கினார்கள்.
ஆ ஆ அன்பு
வேலைக்காரரும் அவரை கன்னத்தில் அறைந்தார்கள்.
அன்பு ஊழியக்காரர்களே, இதை வாசிக்கும் போது நமக்கு உள்ளத்துல வே- வேதனை. அப்போ இயேசு கிறிஸ்து அவருடைய முதல் போன பார்க்கணும்னாக்கா அவமானமான மரணம். அவருடைய மரணம் யாருக்காக? யாருக்காக? முதல் அவருடைய மரணம் அவமானத்தின் மரணமாயிருந்தது. இரண்டாவது பார்க்கிறோம், ஒன்று பேதுரு, சாரி எபிரேயர் இரண்டாம் அதிகாரம், எபிரேயர் இரண்டாம் அதிகாரம் ஒன்பது பத்து வாசிக்க.
பத்துங்களா?
என்றால்
எபிரேயர் இரண்டாம் அதிகாரம் ஒன்பது பத்து.
என்றாலும் தேவனுடைய கிருபையில் ஒவ்வொருவருக்காகவும் மரணத்தை ருசி பார்க்கும்படிக்கு தேவ தூதரிலும் சற்றும் சிறியவராய் இருக்க சிறியவராய் இருக்கப்பட்டிருந்த இயேசு மரணத்தை உத்திரத்தின் நிமித்தம் மகிமையினாலும் கனத்தினாலும் முடிசூட்டப்பட்டதை காண்கிறோம்.
ம். ம். ம்.
ஏ- ஏ- ஏனென்றால் தமக்காகவும் தம தம்மாலேயும் சகலத்தையும் உண்டாக்கினவர் அநேக பிள்ளைகளை மகிமையில் கொண்டு வந்து சேர்க்கையில் அவருடைய ரட்சிப்பின் அதிபதியை உபத்திரவங்களை உபத்திரவங்களினாலே பூர்ணப்படுத்துகிறது அவருக்கு ஏற்றதாய் இருந்தது.
இரண்டாவது அவரின் மரணத்தின் விதமான இரண்டாவது போன உபதிரவத்தின் மரணம். முதல் பார்த்தோம் அவமானமான மரணம், இரண்டாவது உபதிரவத்தின் மரணம். அன்பு ஊழியக்காரர்களே, நாம் இந்த ரெண்டு நாட்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இயேசு கிறிஸ்து அவர் மரித்த அந்த காலங்கள் பார்க்கும்போது முதல் மரணம் பார்ப்போம் அவமான மரணம் என்று பார்க்கிறோம், இரண்டாவது உபதிரவத்தின் மரணம் என்று பார்க்கிறோம். மூன்றாவது பார்க்கும்போது ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் இருபத்தோராம் வசனம். ஒன்று பேதுரு ரெண்டு இருபத்தி ஒன்று.
இதற்காக நீங்கள் அழைக்கப்பட்டு அழைக்கப்பட்டு இருக்கிறீர்கள்.
ம்.
ஏனென்றால் கிறிஸ்துவும் உங்களுக்காக பாடுபட்டு நீங்கள் தம்முடைய அடிச்சுவடுகளை தொடர்ந்து வரும்படி உங்களுக்கு மாதிரி பின்வைத்து போனார்.
அப்போஸ்தலர் படிக்கிறது ரெண்டு இருபத்தி ஒன்று வாசிங்க. அப்போஸ்தலர் ரெண்டு இருபத்தி மூணு.
ரெண்டு இருபது இல்லையா?
அப்போஸ்தலர் ரெண்டு இருபத்தி மூணு.
அந்தபடி இருந்தும் தேவன் நிர்ணயித்த ஆலோசனையின்படியையும் அவர் அவருடைய முன்னறிவிப்பின்படியையும் ஒப்பு கொடுக்கப்பட்ட அந்த இயேசுவை நீங்கள் பிடித்து அக்கிரமக்காரருடைய கைகளினால் சிலுவையில் ஆணியடித்து கொலை செய்தீர்கள்.
அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பதிமூணு இருபத்தி எட்டு வாசி.
மரணத்துக்கு ஏது ஏதுவானதொன்றும் அவரிடத்தில் காணாதிருந்தும் அவரை கொலை செய்யும்படிக்கு பிலாத்துவை வேண்டிக் கொண்டார்கள்.
மூன்றாவதாக ரத்த சாட்சியான மரணம். இந்த ஒவ்வொரு வேத பகுதியை விளக்கி பேசலாம், நமக்கு நேரம் இல்லை. மாத்திரமே நீங்க எல்லாம் ஊழியக்காரர்கள், உங்களுக்கு எல்லாம் தெரிந்திருக்குன்னு சொல்லி நான் வந்து கொஞ்சம் வேகமாக ஓடிக்கொண்டிருக்கிறேன். முதல்ல பார்த்தோம் அவர் அவமானமான மரணம், இரண்டாவது உபதிரவத்தின் மரணம், மூன்றாவது ரத்த சாட்சியான மரணம். நான்காவது பார்க்கிறோம் எபிரேயர் ஒன்பதாம் அதிகாரம் பதினான்கு இருபத்தி ஆறு. எபிரேயர் ஒன்பதாம் அதிகாரம் பதினான்கு இருபத்தி ஆறு.
நித்திய ஆவியினாலே தம்மை தாமே பழுதற்ற பலியாக தேவனுக்கு ஒப்புக் கொடுத்த கிறிஸ்துவினுடைய இரத்தம் ஜீவனுள்ள தேவனுக்கு ஊழியம் செய்வதற்கு உங்கள் மனசாட்சியை செத்த கிரியைகளற சுத்திகரிப்பது எவ்வளவு நிச்சயம்.
ம். ம். இ-
அப்படி இருபத்தாறு.
ஆ, இருபத்தாறு, இருபத்தாறு.
அப்படி இருந்ததானால் உலகம் உண்டானது முதற்கொண்டு அவர் அநேக தரம் பாடுபட வேண்டியதாய் இருக்குமே. அப்படியல்ல, தம்மை தாமே பலியிடுகிறதினாலே பாவங்களை நீக்கும் பொருட்டாக இந்த கடைசி காலத்திலே ஒரே தரம் வெளிப்பட்டார்.
நான்காவது பார்க்கிறோம், இயேசு கிறிஸ்து மரணம் பலியாக மரித்தார். பாடுகளை ஏற்றுக்கொண்டு ம- மரித்தார். மரிப்பதற்கு முன்பாக அவர் சொன்னாரு, ஜீவன் கொடுத்தவரிடத்தில் ஜீவன் கொடுக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆகவே இயேசு கிறிஸ்து மரணம் இந்த பூமியிலே ஒரு மனிதனை மாற்றுகின்ற மாபெரும் வழியா இருக்கிறது. சிலுவை காட்சியை காண்கிற ஒருவனாகிலும் அவனால் மரணம் திரும்ப இருக்க முடியாது. கட்டாயம் மனம் திரும்ப முடியும். அவரோட பாடலை கண்டிப்பாக ஏற்றுக் கொடுக்கிறார் சிலுவையில். அவர் அன்பு முடிக்காலே விசேஷமா இந்த நாளிலே எனக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை ஆண்டவர் ஏற்படுத்தி கொடுத்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னும் நான் வந்து முன்பாக நான் இன்னும் அதிகமாக ஆயத்தப்பட்டு வந்ததாக நாளை காலையில என்னால் சொல்ல முடியும். அல்லேலூயா. என்றைக்கு இங்கே விதைக்கப்பட்ட இந்த வார்த்தையான இயேசு கிறிஸ்து எனக்காகத்தான், எனக்காகத்தான் சிலுவை ஏற்றுக்கொண்டார், எனக்காகத்தான் பாடுகளை ஏற்றுக்கொண்டார், எனக்காகத்தான், எனக்காகத்தான் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கும் போது நம்முடைய வாழ்க்கையில ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ள முடியும். இயேசு கிறிஸ்துவால் மாத்திரமே எனக்கு வாழ்வு கொடுக்கும் என்று சொல்லி நாம் நம்பி வாழும் போது நம்ம வாழ்க்கையில ஒரு பெரிய உயர்ந்த ஆசீர்வாதத்தை கண்டிப்பா கொடுப்போம். அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah.
ஆகவே விசேஷமா இந்த நாளிலே கூட கர்த்தருடைய வார்த்தை நாம் தியானித்திருக்கிறோம். நாம் ஆராதிக்கிற ஆண்டவர் உங்க வாழ்க்கையிலும் என் வாழ்க்கையிலும் எல்லாவற்றுக்கும் எல்லாமாய்.
Amen.
அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah. Hallelujah.
எல்லாவற்றுக்கும் எல்லாமா இருந்தவர் எனக்காக அவருக்காக இறங்கி வந்து சிலுவையிலே தன் ஜீவனை கொடுத்து அவருடைய பிள்ளைகளாக எங்களை மாற்றிருக்கிறார். தொடர்ந்து நம் ஊழியத்தின் பாதையில் ஓடுவோம். எத்தனை இடர்பாடுகள் வந்தாலும், இடர்பாடுகள் வந்தாலும் இயேசுவை மாத்திரம் முன்பாக வைத்து ஓடும்போது நமக்கு ஜெயம்தான். அல்லேலூயா. ஆகவே நல்ல நாளிலே நல்ல ஒரு சந்தர்ப்பம் கொடுத்த ஸ்தல போதகருக்கும் உங்கள் யாவருக்கும் நன்றி சொல்றேன்.
Hallelujah.
மாத்திரமல்ல, இந்த நல்ல ஒரு சந்தர்ப்பம் ஏற்படுத்தி கொடுத்த ஆவியான நன்றி சொல்றேன். நாம் ஜெபிக்கலாமா?
Amen.
நேசிக்கிற பரலோக பிதாவே, அடிமை ஆண்டவரே, உங்க சமூகத்தில் நின்று கொஞ்ச நேரம் ஒரு வார்த்தை நிறைந்து கொடுக்கலாம். ஏதாவது ஆண்டவரே என்னுடைய சுயமான வார்த்தை வந்திருந்திருந்தால் தயவாய் மன்னிங்க ஆண்டவரே. விதைக்கப்பட்ட வார்த்தைகள் எங்களுக்கு அதை நீர் ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுக்கிறார் ஆண்டவரே. நல்ல ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்திருப்பா, உங்க நன்றி தகப்பனே. சில போதனுக்காக ஜெபிக்கிறப்பா, எல்லாம் முடிக்கலக்கா ஜெபிக்கிறேன். யாவரையும் ஆசீர்வதிக்கிறார் இயேசு நாமத்தில் பிதாவே.
Amen.
அல்லேலூயா.